நண்பர்களே திருப்போணத்தில் காவலில் எடுக்கப்பட்டு கொடூர சித்திரவதையால் ஒரு ஸ்பெஷல் டீம் மூலமாக கொலை செய்யப்பட்ட அஜித் சார்பாக பல அமைப்புகள் பல இயக்கங்கள் பல வழக்கறிஞர்கள் திருப்போணத்தில் பணி செய்கின்ற வழக்கறிஞர்கள் கார்த்திக் ராஜா போன்றவர்கள் எல்லாம் இணைந்து உயர் நீதிமன்றத்தை மனு செய்தோம் ஆகவே பேசுவது அனைவர் சார்பாக பேசுகிறோம் அனைத்து வழக்கறிஞர்கள் வாதாடிய வழக்கறிஞர்கள் சார்பாக பேசுகிறோம் நீதியரசர் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி என்ற மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவம் அந்த அம்மையாருடைய நகை காணாமல் போனது அவர்கள் அஜித்தை சந்தேகப்பட்டு திருப்போவனம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் அந்த புகாருக்கு இருபத்தி ஏழாம் தேதி ரசீது மட்டும் கொடுக்கப்பட்டது என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்தரை மணிக்கு தான் நகை காணாமல் போனது சம்பந்தமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது என்று அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் மதிப்புரிய திரு அஜ்மீர் அவர்கள் கூறினார் ஆகவே எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பே மானாமதுரை டிஎஸ்பி அவர்கள் தலைமையில் செயல்படுகின்ற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மட்டும் அதை லீட் செய்கின்ற ஒரு ஸ்பெஷல் டீம் இடம் எஃப்ஐஆர் இல்லாத நேரத்தில் வழக்கு விசாரணை ஒப்படைக்கப்பட்டது அந்த ஸ்பெஷல் டீம் அஜித்தையும் பின்னர் இரவில் அருணையும் மற்றவர்களையும் அவருடைய தம்பி நவீனையும் காவலில் இரவு முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதி இரவும் இருபத்தி எட்டாம் தேதி காலை விடியங்காலை நாள் முழுவதும் திருப்பவரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நான்கு பகுதிகளுக்கு கூட்டி சென்று மிக கொடூரமான சித்திரவதை நடத்தினார்கள் என்பதை நீதிபதி கேட்டு ஆவேசப்பட்டு வருத்தப்பட்டு தன்னுடைய ஆணையில் குறிப்பிட்டிருக்கிறார் இறுதியாக மடப்புறம் கோவில் பக்கத்தில் பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டு தழுவையில் இறுதியாக குமாரை கூட்டி சென்று நீங்கள் ஒழித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஜுவல்ஸ் பத்து சாவரின் ஜுவல்ஸ் எங்கே என்று கேட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பஸ் கார்ட் சீட் எல்லாம் பார்த்து அது கிடைக்கவில்லை என்றவுடன் அவருக்கு தண்ணி கூட கொடுக்காமல் அவர் கண்ணிலும் வாயிலும் மிளகாப்பிடியை தூக்கி போட்டார்கள் என்றதையும் குறிப்பிட்டோம் அதை நேரடியாக பார்த்து நேரடியாக பார்த்து டெம்பிள்ல இருக்கக்கூடிய பாத்ரூம் மூலமாக வீடியோ எடுத்தது அங்கே பணி செய்யக்கூடிய பணியாளர் நண்பர் சக்தீஸ்வரன் சக்தீஸ்வரன் கோயில் ஸ்டாஃப் அந்த கோயிலுடைய பாத்ரூம்ல இருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்ட் தான் அந்த அந்த வீடியோ எடுக்க முடிந்தது பயத்தில் எடுத்து பொறுப்புடன் ஒரு பொறுப்பான அரசு ஊழியர் தவறு நடப்பதை அமைதியாக பார்க்க கூடாது என்று அவர் பத்திரப்படுத்தி அது அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து இன்று அதில் நீதிமன்றத்திற்கு கொடுத்ததில் நீதிமன்றம் நிஜமாக அங்கே நடந்த சம்பவங்களை பார்க்க முடிந்தது இதுபோக அங்கே இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் பைப்புகள் கம்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய போட்டோஸும் நீதிமன்றம் பதிவு செய்தது அரசின் தரப்பில் அவர்கள் கூறியது காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று கூறினார்கள் ஆனால் கோவிலில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் இருபத்தி ஒன்பதாம் தேதியே காலையில் ராமச்சந்திரன் என்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து எந்த சீசர் மமாவும் கொடுக்காமல் டிவிஆரை பறித்து சென்றார் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது நாங்களும் அதை கூறினோம் அதற்கு பின்பு நிதியரசர் அனைத்து விஷயங்களையும் குறிப்பிட்டு போஸ்ட்மார்ட்டத்தை போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் கொண்டு வரவில்லை கொடுக்கவில்லை என்ற புகாரின் காரணத்தினால் அவரை வரவேற்று அவரிடமிருந்து சீல்டு கவர்ல போஸ்ட்மார்ட்டம் ப்ரிலிமினரி சர்டிபிகேட்டை வாங்கி ரிப்போர்ட்டை வாங்கி அதில் நாற்பத்தி நாலு கொடூர காயங்கள் இருக்குது என்பதை அவர் குறிப்பிட்டு அதிர்ச்சி அடைந்தார் ஒரு ஒரு காயங்கள் இருக்காது என்பதை நீதிப நீதி அரசர் குறிப்பிட்டார் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன் அது முடிந்த பிறகு இறுதியாக தன்னுடைய அரசு தரப்பு முழுமையாக இது வந்து நடக்கக்கூடாத ஒரு ஒரு சித்திரவதை ஒரு வன்முறை என்று அரசு ஏற்றுக்கொள்கிறது என்று பொறுப்புடன் அரசு கூறியது என்பதை இங்கே கூற கடமைப்பட்டிருக்கிறேன் இறுதியில் நீதிமன்றத்துடைய ஆணை என்னவென்றால் மதுரை நாலாவது அடிஷனல் செஷன் ஜட்ஜ் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவரை என்கொயரி ஆஃபீஸராக நியமனம் செய்து அந்த என்கொயரி ஆபீசரிடம் அனைத்து தஸ்தாவேஜுகளும் இதை சார்ந்திருக்கக்கூடிய சாட்சியங்களும் அவரிடம் இரண்டு மூன்று நாட்களில் ஒப்படைக்க வேண்டும் அவர் ஆய்வு செய்து எட்டு ஏழு இருபத்தி ஆறுக்குள் நீதிமன்றத்துக்கு தன்னுடைய அறிக்கையை முழுமையாக அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அரசு தரப்பில் சிபிசிஐடி இதை விசாரணை தொடரும் என்று கூறி அதே தேதிக்கு முன் அவர்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள் சாட்சிகளை யாரும் மிரட்டக்கூடாது திரட்ட யாரும் அவர்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது என்பதை கூறி அரசு இன்னும் மேல் நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் குறிப்பிட்டு பேசும்போது ஏடிஎஸ்பி சுகுமார் அவர்கள்தான் கோவில் பின்வாசலில் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்த அனைத்து எந்தெல்லாம் போட்டோவில் நாங்கள் காட்டோமோ அந்த போட்டோவில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் அவரே ஒரு கனி பேக் சாக்கில் எடுத்துட்டு போயிட்டார் என்ற விஷயம் சொல்லப்பட்டது ஆனால் அரசு தரப்பில் உயர் அதிகாரிகள் மேலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் மானாமதுரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பியை நாங்கள் மதிய மதியம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் எடுத்துக் கூறியிருக்கிறார்கள் இப்போ நீதிமன்றம் இன்னும் அதிகமான செயல்பாடுகள் அரசனிடம் வந்து இதில் எதிர்பார்க்கிறோம் என்று கூறி வழக்கை இன்று முடித்திருக்கிறார்கள் என்கொயரி ஆபிசர்னு சொன்னார் அவருடைய அவருடைய வார்த்தையை மட்டும் நான் பயன்படுத்துகிறேன் மாஜிஸ்த্রেট அறிக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொடுத்துட்டாரு. மேஜிஸ்ட்ரேட் அறிக்கை எங்களுக்கு வரவில்லை. ஆகவே மேஜிஸ்ட்ரேட் சார்ந்த விஷயங்கள் நான் ஒண்டி பண்ணுவோம். இந்த அதாவது எல்லாருக்கும் என்னோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும். அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கும் போது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்வது சரியாக இருக்காது நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள் தான் உங்களிடம் கூறுவதே அது அரசிற்கும் நீதிமன்றத்துக்கும் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் நீதிமன்ற நீதிமன்றம் அது சார்ந்து அரசு கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில் அவர்கள் முடிவு செய்வார்கள் தனிப்பட்ட தனிப்பட்ட விதமாக நாங்கள் கேட்டிருந்தது எஸ்பி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சிபிசிஐடி என்கொயரி நாங்கள் கேட்டிருந்தோம் சிபிஐ என்கொயரி குடுக்கலையா தமிழக அரசு சொல்லுதான்றது வந்து அரச கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இன்சிடென்ட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் இறந்து போறாரு ஞாயிற்றுக்கிழமை மதியானமே ரிஜிஸ்டாருக்கும் இங்க உள்ள தலைமை நீதிபதிக்கும் ஒப்படைச்சிட்டு திங்கக்கிழமை காலையில முதலாள தீர்ப்பு வந்து நீதிபதிகள் கொடுத்திருக்காங்க வழக்கு நடைபெறும் போதே நீதிபதிகளின் போக்கை பார்த்து விட்டு தமிழக அரசே ஒத்துக்கொண்டு விட்டது இது கஸ்டடியில் தான் அப்படிங்கிறத அது மட்டும் இல்லை அவங்க நீங்கள் சிபிஐ கூட மாற்றிக்கோங்க அப்படிங்கிற வரைக்கும் அவங்க இறங்கி வந்துட்டாங்க காரணம் நீதிபதிகள் அவர்களுக்கு எதிராக கொடுத்த அப்சர்வேஷன் அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னதுன்னா ஒரு கொலை குற்றவாளி ஒருத்தனை கொலை செய்கிற நேரத்தில் கூட இது பண்ணுற காயங்கள் அவங்களோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டில் இருக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க ஆர்டரில் நாற்பத்தி நாலு இடங்களில் காயங்கள் இருந்திருக்கு அது மட்டும் இல்லை மிளகா பொடியை அவரோட ப்ரைவேட் பார்ட்ஸு மூஞ்சி வாய் போன்ற பகுதிகளில் தடையிருக்காங்க இது எல்லாமே வந்து ரெப்போ ரிப்போர்ட்டில் வந்து ரெக்கார்ட் ரெக்கார்டாகிருக்கு அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் நீங்கள் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு எட்டாம் தேதி போட்டிருக்காங்க அது மட்டும் இல்லை மதுரை மாவட்ட கூடுதல் நீதிபதி த மாவட்ட நீதிபதி திரு சுந்தர் ஜலால் அவர்கிட்ட சுந்தர்லால் சுரேஷ் இப்ப இருக்கிற பைல்ஸ் எல்லாத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாங்க காரணம் இவங்க ஏற்கனவே கோயில்ல போய் அங்க இருந்த சிசிடிவி புட்டேஜை எடுத்து இவங்க கொண்டு போயிருக்காங்க அதுக்கு பார்வை மகஜர் அங்க வந்து நடக்கிற குற்றத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான எவிடன்ஸ் கலெக்ஷன் அதை எரைஸ் பண்ணியிருக்காங்க அங்க இருந்த பைப்பு எல்லாத்தையும் போலீஸ் அள்ளி மூட்டையில கொண்டு போயிருக்கு பைப்பால் அடிச்ச இதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணவங்க கம்பால் அடிச்ச வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் வீடியோலலாம் வந்து வந்தது இன்னைக்கு ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ண வீடியோவில் அந்த கம்பெல்லாம் கைப்பற்றப்படலை அதே போல் சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த பையன் ரத்தத்தோட யூரின் போன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கோயிலில் உள்ள சிசிடிவியில் ரெக்கார்டாக இருந்திருக்கு அதை போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சு எடுத்துகிட்டு போய் எங்கே வச்சிருக்காங்கிறது தெரியல இப்போ கேட்ட பிறகு ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்சோட ஒரு இன்ஸ்பெக்டர் எடுத்துகிட்டு போனாங்கிறத தமிழக அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு அதை எல்லாத்தையுமே வந்து இன்றுக்குள்ளே இன்றைய நாளைக்குள்ளே அந்த நீதிபதி ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நீதிபதிகிட்ட பூராத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாங்க ஒப்படைச்சிட்டு வழக்க மறுபடியும் எட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க தமிழக அரசு செய்யக்கூடிய எல்லா குற்றங்களையும் முதல் ஆளாக எதிர்கட்சியாக இருந்த நாங்கள் நீதிமன்றத்தின் கதவை தட்டி பொலிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் சொன்னார் அதுக்கு நீதிமன்றம் அவர்களுக்கு சரிய பதிலை கொடுத்தது நீங்க இதே பொலிட்டிசிஷன் தான் வந்து நீங்க ஏற்கனவே பண்ணீங்க நான் இவங்க அரசு நடக்கும்போது அந்த தூத்துக்குடி சம்பவத்துல நீங்க பண்ணாத அவங்க பண்றாங்க அதனால வந்து இது ஒன்றும் தப்பு கிடையாது எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அவங்க கண்டிப்பா வந்து தம ஆளுங்கட்சி செய்யற தப்பை சுட்டி கட்டத்தான் செய்வாங்க அப்படிங்கிறத அப்ரிஷியேட் பண்ணாங்க எட்டாம் தேதி மீண்டும் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கப்படும்னு வந்து நீதிமன்றம் கூறியிருக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான வழியில் இந்த வழக்கு போகுது அவர்களுக்கு ஒரு நிவாரணமும் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு கேட்டாங்க ஏற்கனவே எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்கன்னு வெளியே நீங்க எல்லோரும் நியூஸ்ல பத்து லட்சம் அஞ்சு லட்சம் போடுறீங்க அவங்க தமிழகத்தை அரசே இது வரைக்கும் சல்லி பைசா கொடுக்கல அது எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க விக்டிம் காமன்சேஷனுக்கு கீழே எவ்வளோ ரூபா கொடுக்க போறீங்கிறத கேட்டிருக்காங்க அதையும் வந்து தமிழக அரசு கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு தேதி அவங்களுக்கு அந்த காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கும் அந்த ஃபேமிலிக்கும் வாய்ப்பு இருக்கு சிபிஐ பொறுத்த வரைக்கும் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க சிபிஐக்கு மாற்றன்னா மாத்திக்கோங்க அப்படிங்கறத ஒத்துக்கிட்டாங்க காரணம் நீதிபதிகள் அவர்கள் அரசுக்கு எதிராக பதிவு செய்த உத்தரவு அவர்கள் கொடுத்த அப்சர்வேஷனை பார்த்துட்டு ரொம்ப மோசமா போயிடுங்கிறத உணர்ந்துட்டு அவங்க வந்து நீங்களே சிபிஐ கூட மாத்திக்கோங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க நீங்க ரிட்டர்ன்ல ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க நீதிபதி அதனால ரிட்டர்ன்ல அவங்க வந்து மேபி தேதி ஃபைல் பண்ணலாம் சிபிஐ பொறுத்த வரைக்கும் சார் பிரேத பரிசோதனை அறிக்கையில் வந்து எந்தெந்த இடத்துல காய தான் குறிப்பிட்டிருப்பாங்க இந்த காஸ் ஆஃப் டெத்து தான் இருக்கும் ஆனால் அதை படித்து பார்த்துட்டு நீதிபதிகள் சொன்ன கருத்து அதில் நாற்பத்தி நாலு இன்டெர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இன்ஜுரி இருந்ததாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கு இது வந்து பிரைமரி ரிப்போர்ட் தான் இதுக்கடுத்து மிஸ்ரா ரிப்போர்ட்னு ஒண்ணு போகும் அதுக்கடுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க இந்த ரிப்போர்ட் படி நாப்பி நாலு இடங்கள்ல உள்ளேயும் வெளியும் காயங்கள் இருந்ததாக ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு அதை பார்த்த நீதிபதியின் கருத்து தான் கொலை குற்றவாளி கூட இது போன்று கொடுமை செய்து ஒருத்தனை கொலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க சார் இந்த வந்து நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தடயங்கள் அளிக்கப்பட்டதாக தான் அவங்க கருத்துறாங்க காரணம் இப்போ நீங்கள் ஓடின வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்பால் அடிப்பாங்க அந்த கம்பு ஒடியும் திரும்ப வேற கம்பை வச்சு அடிப்பான் ஆனால் அந்த பார்வை மகஜரில் கைப்பற்றப்பட்ட பொருட்களில் வெறும் பைப்பு மட்டும்தான் இருக்குது எலக்ட்ரிக் பைப்புன்னு எழுதியிருக்காங்க அதில் அந்த கம்பெல்லாம் இல்லை இதுவே கா இதுவே ஒரு முன்னுதாரணம் அவங்க வந்து எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்கிறதுக்கு இதுவே முன்னுதாரணம் அது மட்டும் இல்லை சிசிடிவி ஃபுட்டேஜை போய் கோயிலில் போய் எடுத்துகிட்டு போகிறாங்களே அதுக்கு ப்ராப்பராக சட்டப்படி பார்வை மகசர் அவங்க தயார் பண்ணியிருக்கணும் பண்ணலை அன் அஃபிஷியலாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க அது இப்போ கோர்ட்ல சொன்ன பிறகு கோயிலோட ஏசியே வந்து சொன்னாரு அந்த இன்ஸ்பெக்டர் முத்து நம்ம ராமச்சந்திரன் என்ற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து எடுத்துட்டு போனாதான் சொல்லியிருக்காங்க அவர் பேரை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அது போக விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது டிஎஸ்பி சஸ்பெண்ட் அப்படிங்கறதையும் கோர்ட்ல சொன்னாங்க அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க கோர்ட்ல மானமாதிரி டிஎஸ்பி திமுக முக்கியமான கேள்வி சார் அதாவது திமுகவோட கவுன்சிலரோட தோட்டத்தில் போய் தான் வந்து இவனை அடிச்சிருக்காங்க ஒரு நாள் அதை வந்து நான் குறிப்பிட்டேன் நீதிமன்றத்தில் வந்து அந்த தோட்டம் அயோத்தி தோட்டம் அந்த நமக்கு அயோத்தி தோட்டத்தில் வச்சு டார்ச்சர் பண்ணதை எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும் நான் அதை குறிப்பிட்ட போது கவுன்சிலர் தோப்பு அப்படின்னு சொன்னாங்க அது ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் அப்படிங்கறத நீதிமன்றத்தில் சொன்னேன் சொல்லும் அதுக்கு நீதிமன்றத்தில் அவங்க எதிர்த்தரப்பு அரசு தரப்புல இருந்து இவங்க இந்த மேட்டரை பொலிட்டிசைஸ் பண்ண பாக்குறாங்க அரசியலாக பாக்குறாங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க அதுக்கு நீதிமன்றம் கூறியது நீங்க பண்ணலையா அவங்க எதிர் ஆளுங்கட்சியா இருக்கும் போது விஷயத்துல அதனால இவங்களும் அதை பண்றாங்க அது ஒண்ணும் தப்பு இல்லை எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சி செய்யற தப்ப சுத்தி காட்டத்தான் செய்வாங்க அது ஒண்ணும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிருச்சு சார் நகை திருட்டுக்கு முதல்ல எஃப்ஐஆரே போடாம முதல்ல இந்த பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க இந்த இஷ்யூ ஆனப்பறதான் அந்த எஃப்ஐஆருமே போடப்பட்டிருக்கு த்ரீ நாட் டூ ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு அடுத்து த்ரீ நாட் த்ரீ ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அந்த டைம் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க ஆர்டர்ல த்ரீ நாட் டூ எஃப் அதாவது திருட்டு வழக்குக்கு எப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டது நேரம் அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் எப்போ போடப்பட்டது நேரம் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க வெள்ளிக்கிழமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஆனால் திருட்டுக்கு வழக்கு போட்டது இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ ஏற்பட்ட அக்யூஸ்டாக இருந்தாலும் கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும் அதை செய்யணும் அந்த போலீஸ் வச்சிருந்து இருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு கொண்டு போட்டாங்க இது கொடுமையான செயல் இது போன்ற செயல் தமிழகத்தில் இனிமே நடைபெறவே கூடாது இது இந்த வழக்கில் பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவு இனிமே எந்த போலீஸ் அதிகாரியும் யாரையும் அடிக்கக்கூடாது துன்புறுத்தக்கூடாது சட்டத்தை பின்பற்றி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும் அதுதான் வந்து எங்களோட கோரிக்கையா நீதிமன்றத்தில் வச்சிருக்காங்க அது பத்தி எதுவும் ஆமா அதே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க சார் அதாவது ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது எப்படின்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழக்க விசாரிக்கிறதுக்கு அதிகாரிகளால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியமிக்கப்படணும் டைரெக்டா ஸ்பெஷல் டீம் ஒரு கேஸை விசாரிக்காது காரணம் அந்தந்த ஜூரு செக்ஷனல் போலீஸ் தான் அதை விசாரிக்க முடியும் ஆனால் இந்த கேஸில் ஜூரு செக்ஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு திருப்போணம் போலீஸ் ஸ்டேஷனில் ஆனால் இன்ஸ்பெக்டரு போய் விசாரிச்சுட்டு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிடுறாரு மறுநாள் நான்கு ஐந்து ஆறு பேர் அடங்கிய ஸ்பெஷல் டீம் உனக்கு கூட்டு போய் விசாரிக்கும் பல்வேறு இடங்கள்ல அந்த ஸ்பெஷல் டீம் நியமனம் செய்யப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டதுக்கு உரிய பதில் தமிழக அரசுக்கு இல்லை அவங்க அவங்களாம் வந்தாங்கங்கிறாங்க சோசியல் மீடியா பார்த்து போனாங்கங்கிறாங்க அப்போ யாரோ ஒரு சார் போன் அடிச்சு சொல்லிருக்காரு அந்த சார மறைச்சிட்டு இவங்க காப்பாற்ற நினைக்கிறாங்க இந்த ஆறு பேரை பாக்குறாங்க அந்த போன் பண்ணி சொன்ன சார் யாருங்கிறது யாருக்குமே தெரியல அதை வந்து ஃபர்தரா கோர்ட் விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிச்சாதான் தெரியும் அதே ரெக்கார்ட் பண்ணிருக்காரு சார் ஐம்பது லட்சம் டிமாண்ட் வந்து வச்சதாவும் அதை ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் போய் பேசினதாகவும் ஒரு கல்யாண மண்டபம் நாடார் சமூக கல்யாண மண்டபத்துல வச்சு பேசினதாக சொல்றாங்க ஆனால் இதுவரைக்கும் காசு கொடுக்கப்படலை ஒரு ரூபா கூட கொடுக்கப்படலை ஆனால் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு எவ்வளவு பணம் விக்டைம் காம்பன்ஸ்டேஷன்ல இருந்து கொடுக்க முடியுங்கிறத கேட்டு நீதிமன்றத்தில் அடுத்த விசாரணை எப்போ சொல்ல சொல்லியிருக்காங்க அதனால அந்த உதவித்தொகை அரசு மூலியமா சட்டப்படி அவங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா கிடைக்கும் தாக்குதல் நடத்தப்படாத காவல்நிலையத்தோட சிசிடிவி புட்டேஜ் காவல் அந்த அறிக்கையில காமிச்சிருக்காங்க கண்டிப்பா தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த கோவில் அந்த சிசிடிவி காட்சிகளை இந்த காவல்துறையோட அறிக்கையில காமிச்சிக்கப்படலைன்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லி ஆமா அது உண்மைதான் அது ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அதாவது எப்படின்னா போலீஸ் காவல் நிலையத்தில் எல்லா காவல் நிலையத்திலையும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிசிடிவி புட்டேஜ் இருக்கு அந்த சிசிடிவி புட்டேஜ் எடுத்து இந்த எஃப்ஐஆர்ல ஒரு ஆவணமும் வச்சிருக்காங்க ஆனால் இந்த சம்பவம் நடந்த அடித்து கொல்லப்பட்ட அந்த பத்திரகாளியம்மன் கோவிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் சீஸ் பண்ணதை அவங்களோட ரெக்கார்டில் காமிக்கவே இல்லை எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஆனால் ரெக்கார்டில் கொண்டு வரல அதனால் அதில் உள்ள ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருக்குமோ என்று நீதிபதிகளும் அச்சப்பட்டனர் அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடிஷ்னல் டிஸ்ட்ரிக் ஜட்ஜு அப்பாயின்ட் எல்லா ஆவணத்தையும் அவர்கிட்ட ஒப்படைக்க சொல்லிட்டாங்க ஒப்படைச்சிட்டு எட்டாம் தேதிக்கு அப்புறம் யார் விசாரணை இதை வந்து ஃபர்தராக பண்ணுனா நீதி நிலைநாட்டப்படும் என்பதை நீதிமன்றம் முடிவு பண்ணும் நாங்க எங்களோட கோரிக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணுங்கிறத கேட்கும் கவர்மெண்ட்டும் இப்போ கோர்ட்டோட நிலவரத்தை பார்த்துட்டு நாங்க தயார் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க நீதிமன்றம் இப்ப என்ன முடிவு பண்ணுங்கிறத எட்டாம் தேதி சொல்லுவாங்க சார் நகை வச்சிருந்தாங்களா வச்சிருக்கலையாங்கிறத அந்த முத போட்ட எஃப்ஐஆர்ல இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் தெரியும் அவங்க முதல்ல எங்களுக்கு கிடைத்த தகவல் படி முதல்ல ஒரு ஸ்கேனிங் சென்டரில் போய் செயினை கழுத்திக்கிட்டு ஸ்கேன் எடுக்க போகிறாங்க அங்கே ரெண்டு மணி நேரம் ஆகுறதுனால தான் கோயிலுக்கே வராங்க ஆனால் கோயிலில் ஜட்ஜு கேட்டது தான் ஏங்க எதாவது ஒரு இன்னசென்ட் பர்சன் கூட காருக்குள்ளே நகையை வச்சுட்டு கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ணிடுன்னு சொல்லிட்டு போவாங்களா இது நம்புகிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத கேட்டாங்க அதுக்கு போலீஸ் தரப்பில் எந்த பதிலும் இல்லை இதுவரை அந்த நகை கண்டுபிடிக்கப்படவில்லை நகை உண்மையிலேயே காருக்குள்ளே இருந்துச்சா கார் சாவியை கொடுத்தாங்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன் தான் தெரியும் அது பத்தினா எந்த ஒரு பதிலும் அரசிட்ட இல்லை தற்சமயம் இல்லை